கொலக்கம்பை பஜாரில் இன்று டாக்டர் எம்ஜிஆர் மன்னாதி மன்னன் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் புரட்சி தலைவி தங்கத்தாரகை அம்மா அவர்களால் இயக்கப்பட்ட ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி நான்கு ஆண்டு காலம் மக்கள் சேவையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற மக்களால் நாம் மக்களுக்காகவே நாம் என்ற மிகப்பெரிய தாரக மந்திரத்தோடு இன்றைய தினம் கொலக்கம்பை காந்தியார் திடலில் இருபெரும் தெய்வங்களை வணங்கி ஐம்பத்தி ஆறு ஆண்டு விழா ஐம்பத்தி நான்காவது ஆண்டு விழா கொலக்கம்பை பஜாரில் இனிதாக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதே சமயம் வந்திருக்கின்ற கொலக்கம்பை கிளைக்கழக செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் சுரேஷ் அவர்களும், முன்னாள் ஒன்றிய செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் திரு சுதாகரட்டன் அவர்களும் மற்றும் கொலக்கம்பை எஸ்டேட் கிளை செயலாளர் சதீஷ் அவர்களும், மேலவை பிரதிநிதி உதயபிரகாஷ் அவர்களும், ராஜேஷ் அவர்களும் மற்றும் ஏ கே எஸ் கண்ணன் மற்றும் ரவி மற்றும் ஸ்டுடியோ நல ஒன்றிய செயலாளர் திரு கிருஷ்ணன் அவர்களும், கருப்புசாமி அவர்களும் மற்றும் எண்ணற்ற பொதுமக்கள் ரவி போன்ற எண்ணற்ற பொதுமக்களும் சுற்று வட்டார எஸ்டேட் பொதுமக்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தீர்கள். உங்கள் அனைவருக்கும் மேலும் ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் ஒன்றிய இளைஞரணி கழகத்தின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.